வணக்கம், Seetha's pages. இன்றைக்கி இது உருளைக்கிழங்கு ஃப்ரை மாதிரி ஒன்று பண்ணியிருக்கேன். இது பார்க்குறதுக்கு அப்படி தான் உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து சேனைக்கிழங்கு ஃப்ரை. இது எப்படி பண்ணுறதுன்றது இன்றைக்கி நம்ம பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு கருணைக்கிழங்கு வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி, இது வந்து கையில் நல்லா எண்ணெய், பிகினர்ஸ்க்காக சொல்லணுன்னா கையில் எண்ணெயை தடவிட்டு கட் பண்ணுங்கள். இல்லைன்னா இது உங்களுக்கு காரம். நான் இதை கழுவிடுறேன் ஒரு வாட்டி கூட, மண் எதுவும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக திருப்பியும் ஒரு வாட்டி கழுவிடுறேன். இது கட் பண்ணும்போது எப்போவுமே தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா இது நிறம் மாறாமல் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம இப்போ வேக வைக்கலாம். நான் ஒரு குக்கரில் இதை போட போகிறேன். இது குக்கரில் கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கேன், நல்லா சூடாகிட்டுருக்கு. அதில் இதை போடுறேன். இதை நீங்கள் வெளியிலேயே கூட வேக வைக்கலாம். நான் குக்கர் விசில் போடாமல் தான் வேக வைக்க போகிறேன். ரொம்ப சின்னதாக போட்டிருக்கிறதுனால ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்க்குறேன். இது ஒரு பாதி வெந்த பிறகு நம்ம கொஞ்சம் உப்பும் சேர்க்கலாம். நான் மூடி போட்டு தான் வைக்கிறேன். இது வேகட்டும், காட்டுறேன். இது பாதி வேகும்போது உப்பு சேர்த்துருங்க. அப்போ அதில் உப்பு பிடிக்கும். முதலே சேர்த்துட்டோம்னா வேகாது. அதனால் பாதி சேரும்போது போடுங்க. பாதி வெந்த பிறகு உப்பு சேர்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் இதை வடிகட்டிடுறேன். இந்த தண்ணி நமக்கு வேண்டாம், இது காரமாக இருக்கும். நல்லா தண்ணியை வடிகட்டிடுங்க. இது வடியட்டும். இப்போ தண்ணி நல்லா வடிஞ்சிடுச்சு. இப்போ நான் இந்த பாத்திரத்தில் சேர்த்துடுறேன். இப்போ நான் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன். இது கொஞ்சம் ஆறின பிறகு செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா உடையாமல் இருக்கும். நான் கொஞ்சம் சூடோடு தான் செய்கிறேன். ஸோ அதுக்குள்ளே நம்ம ஒரு சின்ன கிண்ணத்தில் இதுக்கு தேவையான அளவு நான் சாம்பார் பொடி தான் எடுத்திருக்கேன். சாம்பார் பொடி சாம்பார் பொடி இந்த காரப்பொடிக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு உப்பு சேர்த்துருங்க. இது கொஞ்சமாக பெருங்காயத்தூள்.
மூணுத்தையும் சேர்த்துட்டு இது உங்களுக்கு வந்து பிடிக்கும்னு சொன்னால் நீங்கள் இதில் கரம் மசாலா கூட சேர்க்கலாம். நான் இது மூணு தான் சிம்பிளாக தான் சேர்க்குறேன் எப்போவுமே. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, பிகினர்ஸ்க்கு சொல்லணுன்னா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கொஞ்சோண்டு தொட்டு வாயில் வச்சு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு இந்த காரம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு தெரிஞ்சிடும். தெரிஞ்சதுன்னா நீங்கள் இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் எடுத்து அதில் பார்த்துருங்க, கரெக்டாக இருக்கு. ஸோ நான் இதை இதை சேர்த்துடுறேன். வந்து நான் மிக்ஸ் பண்ணிடுறேன். இதில் ஏர் ஃப்ரையர் ட்ரேவை எடுத்து நல்லா க்ரீஸ் பண்ணிவிடுங்க. இதில் இதை சேர்த்துடுறேன். உள்ளே வச்சிடலாம். டூ ஹண்ட்ரடில் வச்சுருக்கேன். ப்ளஸ் டென் மினிட்ஸ் வைக்கிறேன். டீப் ஃப்ரை பண்ணால் எப்படி வருதுன்றது பார்ப்போம். இதில் ஒன்று போட்டு பார்க்கலாம். எல்லாத்தையும் போட்டுட்டேன். பாருங்கள், நல்லா இது உருளைக்கிழங்கு ஃப்ரை மாதிரி ஆயிருக்கு பாருங்கள் பார்க்குறதுக்கு. இது நல்லா பொடி பொடியாக போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக வரும். இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. பட் உங்களுக்கு இன்னும் ஃப்ரை ஆகணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்ச நேரம் கூட விட்டு எடுத்துக்கலாம்.
ஏர் ஃப்ரையரில் பண்ண ஃப்ரை பண்ணதையும் இதிலே தான் நான் சேர்த்துருக்கேன். செய்து பாருங்கள், இது கட்டாயமாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். உருளைக்கிழங்கு ஃப்ரை மாதிரியே தான் டேஸ்ட் இருக்கும், ரொம்ப டிஃப்ரென்ஸே இருக்காது. செய்து பாருங்கள். நன்றி.